kalki2898 AD திரைப்படத்தின் ப்ரமோஷன் தேசிய அளவில் நடக்கும் வியாபாரம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட kalki2898 AD திரைப்படம் இன்னும் 2 வாரங்களில் வெளியாக உள்ளது. பிரபாஸ் நடிப்பில் நாக் அஸ்வின் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த அறிவியல் புனைக்கதை ஸ்டோபியன் படத்திற்கான எதிர்பார்ப்பு ஒரு ரேஞ்சில் உள்ளது. இது உலகளாவிய அளவில் இருக்கும் என்று பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஜூன் 27ஆம் தேதி கல்கி திரைப்படம் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நேரத்தில் படக்குழு நாடு முழுவதும் விளம்பரத்திற்காக ஒரு புதிய யுக்தியை பின்பற்றி வருகிறது. kalki2898 AD படக்குழு LED திரைகளுடன் கூடிய டஜன் கணக்கான வாகனங்களை தயார் செய்துள்ளது. இவற்றின் மூலம் நாடு முழுவதும் விளம்பரம் செய்யும் யுக்தி பின்பற்றியுள்ளது. இந்த வாகனம் மூலம் இத்திரைப்படத்தை மக்களிடம் கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. 14ஆம் தேதி LED திரைகள் பொருத்தப்பட ஜீப்களும் கூடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாம். தொடங்கி வைக்க உள்ளதாக வைஜெயந்தி மூவிஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த வாகனங்கள் LED திரைகள், ட்ரெய்லர் உள்ளிட்ட விளம்பர பொருட்களை காண்பிக்கும். இந்த வாகனங்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்லும். இப்படி ப்ரமோஷன்களில் புதிய யுக்தியை கொண்டு வந்தது kalki2898 AD படக்குழு. திஷா பதானி kalki2898 AD என்ற திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு படக்குழுவினர் லுக்கை வெளிப்படுத்தியுள்ளனர். படத்தில் தனது பெயர் ராக்ஸி என்று திஷா பதானி தெரிவித்துள்ளார். திஷா ஸ்டைலான தோற்றத்துடன் ஒரு போஸ்டர் வெளியாகியுள்ளது. kalki2898 AD திரைப்படம் முன்பதிவு வசூலில் சாதனை படைத்துள்ளது. அமெரிக்க பிரீமியர்களுக்கான டிக்கெட்களும் முன் விற்பனையாகியுள்ளது. மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்க பிரீமியர்களின் மிக வேகமான மில்லியன் டாலர்களை கடந்த இந்திய திரைப்படம் என்ற பெருமையும் பெற்றுள்ளது. RRR திரைப்படத்தையும் மிஞ்சியுள்ளது. வெளியீட்டிற்கு ஒரு நாள் முன்னதாக ஜூன் 26 அன்று வட அமெரிக்காவில் பிரீமியர் ஷோக்கள் நடைபெற உள்ளன. kalki2898 AD திரைப்படத்தில் ட்ரைலர் அனைவரையும் கவர்ந்து வருகிறது. இதனால் எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்துள்ளது. படத்தின் எதிர்பாராத பல திருப்பங்கள் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இத்திரைப்படத்தில் பிரபாசுடன் அமிதாப் பச்சன், kamalhaasan, Disha Patani, Rajendra Prasad, Brahmanandam ஆகிய முக்கியமான வேடங்களில் நடித்துள்ளனர்.